மீசான் டிவியின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். புத்தர் சிலை விவகாரத்துல இப்போது திருகோணமலை சிறைச்சாலையில வந்து விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கின்ற கசப்ப தேரர் வந்து மிக முக்கியமான கோரிக்கைகளை முன் வச்சு வந்து உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுத்தாரு. நேற்று தினம் அதிகாலையில வந்து உண்ணாவிரதத்தை முடிச்சு கொண்டாரு. இவ்வளவு சீக்கிரம் எதற்காக உண்ணாவிரதத்தை முடிச்சாரு? கோரிக்கை தான் நிறைவேறியதா அல்லது வேற என்ன சிக்கல் தான் இதுல இருந்தது என்ற விஷயங்களை தேடி பார்த்ததுல, ஒரு உண்ணாவிரதத்தை எப்போது முடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு அடிபணிஞ்சி தேரர் முக்கியம், அவருடைய ஆத்மா முக்கியம் அப்படின்னு சொல்லி அவருடைய கோரிக்கையை நிறைவேற்ற இடத்துல அரசு வந்திருக்கணும். அரசு வந்த மாதிரி தெரியல. அரசு வராது என்று தெரிஞ்ச தேரர் வந்து தனது ஆரோக்கியம் முக்கியம் அப்படின்னு சொல்லி உண்ணாவிரதத்தை கைவிடணும். மொத்தமாக இவர் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகாலை உணவை தவிர்த்திருக்கிறாரு, பகல் உணவை தவிர்த்திருக்கிறாரு. இரவு உணவு வந்து தேரர்கள் வழமையா சாப்பிடுறது இல்லை. அடுத்த நாள் அதிகாலையில சாப்பாட்டை கேட்டு வாங்கி சாப்பிட்டு சோழியை முடிச்சிருக்கிறாரு. அப்படியாக இருந்தா ஒட்டுமொத்தமாக 2 வேளை உணவைத்தான் இவர் தவிர்த்து வந்திருக்கிறாரு. இதெல்லாம் உண்ணாவிரதமா அப்படின்ற கேள்வி நமக்குள்ள இருக்கும் இல்லையா? ஆனா என்ன, அவர் வந்து நாட்டுக்கு ஒரு செய்தியை சொல்லிட்டாரு. அந்த செய்தியை யாரை வச்சு சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துகின்ற இந்த சூழ்நிலையில ஓடோடி போய் 2 பேர் வந்து கசப்ப தேரரை சந்திச்சாங்க. ஒருத்தர் வந்து சீலரத்ன தேரர். இப்ப அவருக்கு இது போன்ற விடயங்கள்ல கவனம் செலுத்தத்தான் முடியுதே தவிர பண் சிலையோ பண ஓதுறதோ போதிக்கிறதோ கிடையாது. முழு நேர அரசியல்வாதியாக மாறிட்டாரு. ஒரு வாரம் ஏதோ ஒரு வகையில வேடிக்கை கலந்த ஒரு அரசியல்வாதியாக மாறி வாராரு. இவர் பார்த்துட்டு வெளியே வந்து ஊடகங்களுக்கு கருத்து சொன்னாரு. இதுக்கு பிறகு வந்து உண்ணாவிரதத்தினுடைய வித்துவான் விமல் வீரவன்ச அவங்க வந்து சிறைச்சாலைக்கு போய் அவரோட பேசிட்டு வெளியே வந்து அவர் ஊடகங்களுக்கு என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடலோர பாதுகாப்பு பிரிவினர் வந்து இந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கான காரணம் திருகோணமலையினுடைய NPPயினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தரை திருப்திப்படுத்த அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் இந்த ஒரு விஷயத்தை செய்ததாக கசப்ப தேரர் தன்னிடம் சொன்னதாக ஊடகங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லிட்டாரு. பூஜ்ய அரிசிமல நாயக்க தேரர் அவருடைய தலைமையின் கீழ் மகாநாயக்க பீடங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க எதிர்வரும் 19ஆம் திகதி வரைக்கும் உண்ணாவிரதத்தை கைவிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டதுக்கு இணங்க இப்போது கசப்ப தேரர் வந்து உண்ணாவிரதத்தை கைவிட்டதாகவும் விமல் வீரவன்ச சொல்லியிருந்தாரு. 2 நேரம் உணவை தவிர்த்து ஒரு உண்ணாவிரதம், இதுக்கடையில இத்தனை தரப்பினர் வந்து நீங்க சாப்பிடாம இருக்கிறது நல்லம் இல்ல, உடலுக்கு ஆரோக்கியம் முக்கியம், நீங்க தான் இந்த நாட்டுக்கு தேவையானவர், உங்களோட சேவை நாட்டுக்கு தேவை, அதனால இதெல்லாம் விட்டுருங்கன்னு சொல்லி அதுக்கடையில இத்தனை பேர் பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க, ஆலோசனை வழங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்து வந்து எவ்வகையில் நடந்து முடிஞ்சது என்ற மிகப்பெரிய ஒரு சந்தேகமும் எழ ஆரம்பிச்சிருக்குது. என்னதான் இருந்தாலும் 4 அம்ச கோரிக்கைகள் அவைகள் நடைமுறைக்கு வருகிறதா இல்லையா என்பதெல்லாம் தாண்டி இப்போது வந்து வேறு விதமான ஒரு அரசியல் நாடகத்தை இப்போது கசப்ப தேரரும் இந்த தேரருடைய போராட்டத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி வாய்வீச்சு விமல் வீரவன்ச அவங்களும் ஒன்றிணைந்து இப்ப இந்த அரசு இதில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பௌத்த மதத்துக்கு எதிரானவங்க, விகார கட்ட விட மாட்டாங்க, சிலை வைக்க விட மாட்டாங்க, இவை அனைத்தும் பௌத்த மதத்துக்கு எதிரான கோஷங்களோடு தான் இவங்க பயணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை இப்போது விமல் வீரவன்ச தரப்பு வந்து கையில எடுத்திருக்குது. தற்போது இனவாதத்தை மதவாதத்தையும் கையில் எடுத்து தான் ஒரு அரசியல் மாற்றத்துக்கான காய் நகர்த்தலை இப்போது இனவாதிகளும் மதவாதிகளும் செய்கின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்குது. இப்போது வந்து அவர் என்ன செய்தியை நாட்டுக்கு சொல்லணுமோ மக்களுக்கு சொல்லணுமோ அந்த ஒரு செய்தியை தேவையான பொருத்தமான நபரை வச்சு விமல் வீரவன்ச அவங்களை வச்சு நாட்டுக்கு சொல்லியாச்சு. இதுக்கு பின்னால பயங்கரமாக பல்வேறு இனவாத சிந்தனைகள் உள்ளவங்க, அதே போல வந்து பல்வேறு தேரல் இதுக்கு பின்னால ஓட ஆரம்பிப்பாங்க. எனவே இதுவும் நிச்சயமாக அரசுக்கு ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் உருவாக்குறதுக்கு முன்னால இது குறித்து அரசு கூடிய கவனம் செலுத்தட்டும் என்ற ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொலை, கொள்ளை, கப்பம், பாதாள உலக குழுக்களோட பல்வேறு திட்டமிட்ட குற்றச்செயல்களை செய்த குற்றவாளிகள் பட்டியலில் வந்து 3 பேருக்கு ரெட் நோட்டீஸ் அடிக்கப்பட்டு துபாயில கைது செய்யப்பட்டு தற்போது சிஐடியினர் வந்து நேற்றைய தினம் அதிகாலையில வந்து இலங்கைக்கு குறித்த 3 நபர்களை வந்து அழைச்சி வந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. யார் இவங்க, இவங்களுக்கு எதிராக இருக்கின்ற குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ஒரு நபர் வந்து புஜ்ஜா என்று சொல்லப்படுகின்ற 52 வயதுடையவர் வந்து இவர் வந்து பல்வேறு கொலைகள், கூறிய ஆயுதங்கள் வைத்திருந்த குற்றச்சாட்டு, துப்பாக்கி வைத்திருந்த குற்றச்சாட்டு, கூலிக்காக படுகொலை செய்கின்ற போதை வர்த்தகத்தில் ஈடுபடுகின்ற பல்வேறு குற்றச்செயல்களோடு சம்பந்தப்பட்டவர். இங்கே வழக்கு நடவடிக்கைகளுக்காக போலீசாரால் தேடப்பட்டவர் தான் இவர். வந்து எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்தவர். மிக முக்கியமான பாதாள உலக குழுக்களை சேர்ந்த போதை வர்த்தகத்தில் ஈடுபடுகின்ற பல்வேறு குற்றச்செயல்களோட சம்பந்தப்பட்ட பாதாள உலக குழு தலைவன் ஊரக இந்திக்க என்று சொல்லப்படுகிறவனுடைய சகாவாக செயலாற்றியவர், அவருக்காக பல்வேறு குற்றச்செயல்களை செய்தவர் என்ற குற்றச்சாட்டுல தான் இப்போது இவர் தேடப்பட்டு இப்போது துபாயிலிருந்து நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டு விசாரணைகள் தொடங்கப்பட்டிருக்குது. அடுத்த நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கந்தானையை சேர்ந்த சூட்டிமல்லி. இந்த சூட்டிமல்லி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிநாட்டில் இருந்து கொண்டு துபாயில இருந்து கொண்டு பல்வேறு குற்றச்செயல்களை செய்து வந்தவர். சில மாதங்களுக்கு முன்னால வந்து கந்தான நகர்ல வச்சு பட்டா பகல்ல வந்து மங்கள சமரவீர அவருடைய பிரத்யேக செயலாளர் சமீர இவரை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதுல வந்து அவருடைய மச்சான் உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த ஒரு விஷயத்தை வந்து திட்டமிட்டதும் கூலிக்கு ஆட்களை அமர்த்தி இந்த படுகொலை செய்ய வச்சதும் சூட்டி மல்லி அப்படிங்கிற ஒரு விஷயம் விசாரணையில தெரிய வந்தது. குறித்த 2 நபர்களும் வந்து ஜிம்முக்கு அடிக்கடி போறாங்க வாராங்கன்றதுனால ஜிம்ல இருக்கின்ற இவருடைய உறவுக்காரர் தான் இவங்களை வருகின்ற நேரம் செல்லுகின்ற நேரத்தை பற்றிய தகவல்களை உளவு பார்த்து சொன்னதன் காரணமாக அவருக்கு 50,000 ரூபாய் பணம் கொடுத்ததாகவும் சூட்டுமல்லியும் கொண்ட ரஞ்சித்தும் இணைந்துதான் இதை திட்டமிட்டதாக விசாரணையில தெரிய வந்ததன் காரணமாக தற்போது நாட்டுக்குள்ள இவரை கொண்டு வந்து விசாரணைகளை தொடங்கியிருக்கிறாங்க. கொண்ட ரஞ்சித் ஆல்ரெடி துபாயில வச்சு கைது செய்யப்பட்டாரு. அவரையும் நாட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை அரசு தரப்புல எடுக்கப்படுவதாக சொல்லப்படுது. கல்கிச பிரதேசத்தைச் சேர்ந்த மற்றும் ஒரு பெண்மணியும் வந்து இந்த ரெட் நோட்டீஸ் லிஸ்ட்ல கைது செய்யப்பட்ட நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறா. வந்து இவ வந்து எம்பசி ஒன்றில் வேலை செய்து கொண்டு இருக்கிற சந்தர்ப்பத்துல வந்து அரச நிதியை வந்து மோசடி செய்த குற்றச்சாட்டுல தான் வந்து கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இவங்களுக்கு எதிரான வழக்கு ஓடிக்கொண்டிருக்குது. வழக்குக்கு இவங்க முன்னிலையாகவும் இல்லை, தலைமறைவாக வாழ்ந்து கொண்டிருந்த இந்த சந்தர்ப்பத்துல தான் இவருக்கு எதிராக ரெட் நோட்டீஸ் அளிக்கப்பட்டு இப்போது அவவும் கைது செய்யப்பட்டு இப்போது விசாரணைக்காக நாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கிறார். இந்த கைது குறித்து போலீஸ் ஊடக பேச்சாளர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 95 பேருக்கு எதிரான ரெட் நோட்டீஸ் அடிக்கப்பட்டு இதுவரைக்கும் 21 பேர் வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்ட நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு விசாரணை தொடங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பல்வேறு தரப்பினருக்கு வந்து போலீஸ் ஊடக பேச்சாளர் வந்து தமது நன்றியை தெரிவிச்சிருந்தாரு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் இவர்கள் குறித்த விசாரணைகள் என்ன ஆக போகுது, ஏதாக போகுது அப்படின்ற ஒரு விஷயம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு போலீஸ் அதிகாரி போன்று வேடமிட்டு திரிந்த ஒரு பெண்ணை கைது செய்து அவரிடமிருந்து ஒரு துப்பாக்கியை போலீசார் கைப்பற்றி விசாரணை நடத்திருக்கிறாங்க. நீங்க யார் என்ன ஏதுன்னு கேட்டதற்கு நான் ஒரு போலீஸ் அதிகாரி ஐபி அப்படின்னு சொல்லியிருக்கிறா. சரி பரவாயில்ல, போலீஸ் ஐடென்டி கார்டு தாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அது கொண்டு வரல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரி பரவாயில்ல, உங்களோட தேசிய அடையாள அட்டையை தாங்க அல்லது டிரைவர் லைசன்ஸை தாங்க அப்படின்னு கேட்டதற்கு அது தொலைஞ்சாச்சு அப்படின்னு சொல்லி பேராதனை போலீஸ் நிலையத்தில் நான் புகார் அளிச்சிருக்கிறார். அதற்கான ஒரு ரசீதையும் காட்டியிருக்கிறார். உடனடியாக போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டதுனால உடனடியாக பரிசோதனை செஞ்சதுல அவருடைய பையில இருந்து ஒரு துப்பாக்கி கண்டுபிடிச்சாங்க. அந்த துப்பாக்கி எடுத்து பார்த்ததுல வந்து வெறுமனே பலகையால் செய்யப்பட்ட ஒரு போலி துப்பாக்கி அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. என்ன இது, என்ன நடந்த ஒரு ஆடையிலும் ஒரு போலீஸ் அதிகாரி மாதிரி இருக்கிறீங்க, துப்பாக்கி பலகையால செஞ்சிருக்கு, அதுவும் ஒரு விளையாட்டு துப்பாக்கி போல இருக்குது, என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு தான் அப்போது அந்த பெண்மணி சொல்லியிருக்கிறார், நான் வந்து வெளிநாடு அனுப்புவதற்காக ஒரு ஏஜென்சியை நம்பி பல நபர்களிடம் இந்த பணம் வாங்கி உரிய ஏஜென்சிக்கு அந்த பணத்தை நான் கொடுத்திருந்தேன். ஏஜென்சி வந்து சொன்ன மாதிரி எதையும் செய்யல, யாரையும் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கல, தொழில் வாய்ப்பு கொடுக்கல. ஆனா பணம் தந்தவங்க என்ன நச்சரிக்க ஆரம்பிக்காங்க, எனக்கு பின்னால துரத்த ஆரம்பிக்கிறாங்க. இவங்கள்ட்ட இருந்து எப்படி தலைமறைவாகி வாழலாம் அப்படின்னு சொல்லிதான் இந்த வேடத்தை நான் அணிஞ்சிருந்தேன். எனவே நான் இப்போது வாடகைக்கு ஒரு வீட்டில் இருக்கிறேன். அந்த வாடகை வீட்டிலையும் நான் சொல்லியிருக்கிறது வந்து நான் ஒரு போலீஸ் அதிகாரி அப்படின்னு சொல்லித்தான் இப்போது நான் ஆடை தொழிலை செய்து வாரேன். ஏன்னா இந்த ஆக்களுடைய தொல்லையின் காரணமாகத்தான் நான் இப்படியான ஒரு வேடத்தை அணிய வேண்டி வந்தது, ஒரு வேடம் பூண்டு இப்படி நான் நடமாட வேண்டி வந்தது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தா, என்னதான் இருந்தாலும் போலீசார் போன்று வேடமிட்டதும் குற்றம், துப்பாக்கி அமைப்புல ஒரு விளையாட்டு துப்பாக்கி வைத்திருந்ததும் குற்றம். என்னதான் இருந்தாலும் இந்த பெண்ணுக்கு பின்னால இப்படியான ஒரு துக்ககரமான ஒரு செய்தியும் இருக்கிறத பார்க்க முடியுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது குறித்த விசாரணையில எந்த ஏஜென்சி இவங்களோட சம்பந்தப்பட்டாங்க, இவங்களோட பணத்துக்கு ஆட்டையை போட்டது யாரு என்ற பல்வேறு விஷயங்கள் தெரிய வரும். லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத, மோசடி இல்லாத, ஆயுதம் இல்லாத, போதை இல்லாத ஒரு நாடும் தேசமும் உருவாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.